சிவா சீரியலில் இப்போ ரெக்ஷா நிறைய எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன காரணம்னு தெரில, விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பெஸ்ட் வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரித்திகா கொஞ்சம் ஓவரா திமிரா வந்து இந்திரா ராணிக்கிட்டே வந்து பேசுகிற மாதிரி காட்டுறாங்க. கபிலா அடுத்தது என்ன பிளான் அப்படின்னு சொல்லி நம்ம ரித்திகா வந்து கேட்டுட்டு இருக்கிறப்ப, என்னப்பா ரெண்டு பேர் ரெடி ஆகிட்டீங்களா? ஊர்வலம் போகிறதுக்கு டைம் ஆகுது, வந்தீங்கன்னா சீக்கிரம் வந்து காரில் ஏறி உட்காந்துடலாம் அப்படின்னு சொல்லும்போது ரித்திகா கொஞ்சம் ஓவராக திமிரா வந்து பேசுகிறாங்க இந்திரா ராணிக்கிட்ட. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க உங்கள் மனசில்? நீங்கள் இஷ்டத்துக்கு உங்கள் முடிவை வந்து மாற்றிக்கிட்டே இருப்பீங்களா? ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கோம், இப்படி தான் மூக்கு நுழைப்பீங்களா? அது மட்டும் இல்லாமல் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆகிருக்கு, வந்து பக்கத்தில் வந்து நிற்கிறீங்க, கொஞ்சமாவது அறிவு இருக்கா உங்களுக்கெல்லாம்? இதில் நீங்கள் சொன்னது மட்டும்தான் இந்த வீடியோ கேட்கணுங்கிறதெல்லாம் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு கண்ணாமண்ணான்னு திட்டிடுறாங்க. இந்திரா ராணிக்கு பொறுத்து பொறுத்து பார்த்தாங்க. என்னடி நினச்சிக்கிட்டு இருக்க? யாரை பார்த்துடி சொன்ன இது எல்லாம்? உங்களை பார்த்து தான் சொன்னேன். ஏன் எனக்கு என்ன சொல்கிறதுக்கு பயமா? கபிலன் வேணால் தயங்கிக்கிட்டு இருக்கலாம். இனிமேட்டு கபிலன் விஷயத்தில் ஓவராக வந்து உரிமையெல்லாம் எடுக்காதீங்க, அது சரிப்பட்டு வராது. அப்புறம் நான் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல ரித்திகா. நீ மன கோலத்தில் இருக்க, இல்லைன்னு வச்சுக்கேன் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது. நான் ஒன்றும் கபிலனை என் கைக்குள்ளே வச்சுக்கணும்னு ஆசைப்படல, அவனுக்கு எப்படி எப்படி எந்த நேரத்தில் நடந்துக்கணும்னு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இது எல்லாத்தையும் தூரத்துலேருந்து அயலி வந்து பார்த்துட்டு இருக்காங்க. கிட்டக்க வராங்க. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து இந்திராணி கையை வந்து அடிக்கலான்னு சொல்லி வரப்ப நம்ம அயலி வந்து நிப்பாட்டுறாங்க. நான் உங்கள் கையை பிடிச்சிட்டேன்னு நினச்சி நீங்கள் கோவப்பட வேணாம். இந்த மாதிரி சூழ்நிலையில் நீங்கள் அடிச்சிங்கன்னா அது தப்பாயிடும். கண்டிக்க வேண்டிய இடத்துல நாங்கள் இருக்கோம். இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் அமைதியாக இருங்க. அயலி, உன் தங்கச்சி என்ன பேசுனா தெரியுமா? இருங்க மேடம், இங்கே இன்னும் சீன் முடியலன்னு சொல்லி இந்திரா ராணி கையை வந்து கீழே இறக்கிட்டு அயலி பின்னாடி திரும்பி கன்னத்திலேயே வந்து பலார் பலார்னு அடிக்கிறாங்க. என்னடி நினச்சிட்டு இருக்க? அவங்க யாரு, எப்பேற்பட்டவங்க, அவங்கள போய் இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்க, இது கொஞ்சம் கூட நியாயம் இல்லை. இதை செல்லம்மா பார்த்துட்டாங்க. அப்படியே ஓடி போய் ஜமுனாட்ட வந்து சொல்கிறாங்க, மனக்கோலத்தில் இருக்கிற உன் பொண்ணை அயலி அடிச்சிட்டா, அதுவும் இந்திரா ராணி முன்னாடியே, என்ன ஏதுன்னு கேட்போம்னு சொல்லிட்டு அவங்களும் வந்துட்டு இருக்காங்க. அயலி என்ன உன் திமிரை காட்டுறியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அவங்க தங்கச்சி ரித்திகா வந்து கேட்குறாங்க. அவங்க யாரு, எப்பேற்பட்டவங்க, இவ்வளோ நேரம் இந்த கல்யாணம் நடக்குமா இல்லையான்னு சொல்லி தவிச்சுக்கிட்டு இருந்த, இப்படியெல்லாம் நீ பேசுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கலங்கிற மாதிரி சொன்னோன்னே ஜமுனா வராங்க. என்னடியாச்சு, எதுக்கடி என் பொண்ணை கை நீட்டி அடிச்ச? இவ பண்ணி வச்ச வேலைக்கு நீங்கள் இருந்துருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பொறுப்பே இல்லாமல் வளர்ந்துருக்கா, என்ன நினச்சிட்டு இருக்கான்னு தெரியலன்னு சொன்னோன்னே நம்ம கபிலன் எப்போதும் போல் அக்காவுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாங்க. ஆண்டி சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, எனக்கு எல்லாமே எங்கள் அக்கா தான். எங்கள் அக்காவை யாரும் தப்பாக பேசுனாலே பிடிக்காது. உங்கள் பொண்ணு அடிச்சிட்டா, அதனால தான் நான் அமைதியாக இருக்கேன். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் நான் என்ன செய்வேன்னு எனக்கு தெரியாது. அக்காவா இல்லை என் மனைவியான்னு வந்தா நான் அக்காவுக்கு பக்கத்தில் தான் நிற்பேன். நான் என்றைக்குமே அவங்களோட தம்பி தான். ரித்திகா இன்னொரு வாட்டி அவங்கள அசிங்கமாக வந்து பேசினேன் அதுக்கப்புறம் நான் என்ன செய்வேனே எனக்கே தெரியாது. இன்னொரு வாட்டி இப்படியெல்லாம் நடந்துக்காத. அப்புறம் அயலி செஞ்ச காரியத்தை நான் செய்யறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாதுங்கிற மாதிரி சொன்னோன்னே உடனே அடிக்கலான்னு கை வாங்குறாங்க. கபிலனும் கபிலா வேணாங்கிற மாதிரி அயலி வந்து சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல உடனே என்ன கல்யாண கல்யாண பொண்ணுன்னு கூட பார்க்காம எல்லாரும் என்னை கை நீட்டி அடிக்கிறதுலேயே குறியா இருக்கீங்களா, சரி என் பொண்ணுக்காக நான் மன்னிப்பு கேட்குறேன்னு சொல்லி ஜமுனா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. பார்த்துக்கங்க சம்மந்தி, ஒவ்வொரு மாதிரியும் நான் அமைதியாக இருக்க மாட்டேன், பார்த்துக்கங்கன்னு சொன்னோன்னே அப்படியே கபிலன் வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. எல்லாரும் இருந்தாங்க, வேறு வழி இல்லை. இன்னொன்று நீ அக்காவை இப்படியெல்லாம் பேசியிருக்க கூடாது, எனக்கு எல்லாமே எங்கள் அக்கா தான். அவங்க பேசின பேச்சுக்கு ஒரு வார்த்தை கூட எதிர்த்து கூட எங்கள் அப்பாவே வந்து பேச மாட்டாங்க உதயமூர்த்தியே. அப்படி இருக்கும்போது நீ தேவையில்லாமல் எதுவும் பேசிகிட்டு இருக்காதுன்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கும் போகிறாங்க. வந்து காரில் உட்கார்ற வழியை பாருன்னு சொல்லிட்டு கபிலனை கூட்டிகிட்டு நம்ம இந்திரா ராணியும் போகிறப்ப, சித்தி கொஞ்சமாவது சொல்லுங்கள், அவங்க தகுதி என்ன தராதவங்க என்ன, அவங்கள பார்த்து என்ன வார்த்தை தெரியுமா சொன்னால், இதெல்லாம் செல்வராணி கேட்டிருந்தான்னு வச்சுக்கோங்களேன் என்ன நடந்திருக்குன்னே தெரியாதுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்து போகிறாங்க. என்னடி கேட்ட, நான் கண்ணாப்புனா திட்டிட்டேம்மா, எதுக்கு எடுத்தாலும் கபிலன் இந்த ட்ரெஸ் போடணுமா, இதுக்கு காரணம் யார், நம்ம இந்திரா ராணி. இந்த மண்டபத்தில் என்னென்ன பூ இருக்கணும், யார் யார் எங்கெங்கே உட்காரணும் எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கும் அங்கே போனதுக்கப்புறம் அதிகாரம் பண்ணக்கூடாதுங்கிறது தான் இங்கேயே சொல்லலான்னு பார்த்தேன். அவங்க அடிக்கலான்னு வந்தாங்க, அயலி தடுத்தா, அவள் என்ன அடிச்சிட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, சரிடி எடுத்தோனையே நீ ஒருமையை வந்து கையில் எடுத்துக்கணும்னு நினைக்காத, மாப்பிள்ளையை முதல்ல கையில் வந்து போட்டுக்க, அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்துக்கலாம். அந்த குடும்பம் பிடிக்கலன்னா வெளியில் வந்துடுறி, சொத்தெல்லாம் வந்து வாங்கிட்டு அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இருக்காது, நம்ம நிம்மதியாக இருக்கலாம், பார்த்துக்கம்மா, அந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் தான் உனக்கு மரியாதை அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் கபிலன் கூட என் மேலே அன்பா பாசமாக இல்லாமல் அக்கா அக்கான்னு சொல்லிட்டு இருக்காங்களா, எத்தனை நாள் வந்து அவங்க அக்கா அக்கான்னு சொல்கிறாங்கன்னு நானும் பார்க்குறேன். இந்த கல்யாணமே ஏதோ அவங்களால தான் நடந்துச்சுங்கிற மாதிரி இவங்கெல்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. என்னால் இதெல்லாம் ஜீர்ணிக்கவே முடியலம்மா, பொறுமையாக இருடா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ரித்திகாவுக்கு தேவையில்லாதெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க செல்லம்மாவும் ஜமுனாவும். சரிம்மா இப்போ உன்னோட கோவத்தை காட்ட வேண்டிய நேரம் இல்லைன்னு சொல்லிட்டு அப்படியே காரில் வந்து உட்காடுறாங்க. கபிலன் கிட்ட சொல்லி சொல்லி பார்த்தாச்சு ஜான், ஆனால் அவன் கேட்குற மாதிரியே தெரியல. அவன் எனக்கு என்னன்னு பேசிக்கிட்டு இருக்கான், இது இப்படியே போச்சுன்னா சரி வராதுங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம கல்யாண மண்டபத்துக்கு டான்ஸராக போக வேண்டியதான்னு சொல்லிட்டு ஊர்வலம் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கோம். அதனால என்ன, அங்கே கலந்துக்கிறதுக்கு ஏகப்பட்ட பேர் நடனம் ஆடுவாங்களே, அதில் ஒரு ஆளாக இருப்போம். அவனுக்கு நம்ம நம்ம ஸ்டைலில் சொன்னால் மட்டும்தான் புரியும்னு சொல்லிட்டு மாறு வேடத்தில் வராங்க. கபிலனாலேயே இந்த வாட்டி கண்டுபிடிக்க முடியல. டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. ரொம்ப சூப்பராக வந்து டான்ஸ் ஆடுறாங்களே, பார்த்தீங்களா நம்மளை பார்த்து என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்க கபிலன்னு. விடுடா பார்த்துக்கலாம், இப்போ நம்ம எதுக்காக வந்தோமோ அந்த வேலையை மட்டும் பார்ப்போம்னு சொன்னோன்னே ஊர்வலத்தில் சந்தோஷமாக வந்து சிரிச்ச முகமாக இருமா, மூஞ்சியை தூக்கி வச்சிட்டு இருக்காத அப்படின்னு சொன்னோன்னே, நீ செஞ்சது தப்பு தான், அதனால தான் இங்கே இது மாதிரிலாம் நடந்திருக்கு, என் தம்பியை நல்ல விதமாக பார்த்துக்க அது போதுங்கிற மாதிரி இந்திராணி சொன்னோன்னே அப்படியே கொஞ்சமாக சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த இடத்துல வேறு லெவல் லஞ்சுனே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் வந்து ஊர்வலத்தில் வந்துக்கிட்டே இருக்காங்க. சரியான நேரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ஆல்ரெடி விஜயகுமார் வந்து பேசுகிறாங்க. திருப்பியும் வர்மா அங்கே வருவாங்க, நீ கொஞ்சம் கவனமாக இருந்தனா வர்மாவை பத்திரமா வந்து பார்த்துக்கலாம், என்ன இந்த வாட்டி மிஸ் ஆகாது சார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க. வேற லெவல் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். வெயிட் பண்ணி பார்ப்போம் அயலி கண்டுபிடிப்பாங்களா இல்லையான்னு.